ஆண்டவர் உலக இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்களை தெரியப்படுத்திக் கொள்கிறோம். இந்த 4வது மாதம் 22ஆம் தேதி திங்கட்கிழமை காலை பொழுதிலே அனுதின கன்மலை தேன் நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள்ளாய் மகிழ்ச்சி அடைகிற கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த வேலை நாட்கள் முழுவதும் தேவனுடைய கரம் உங்களோடு கூட இருப்பதாக நான் வாழ்த்துகிறேன். இந்த நாளுடைய தியானத்திற்காக ஒரு வசனத்தை வாசிக்க சகரியா தீர்க்க தரிசன புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்துடைய பிந்திய பாகத்தை நான் வாசிக்க கேட்போம்.
உங்களை தொடுகிறவன் அவருடைய கண்மணியை தொடுகிறான்.
தேவனுடைய நாம் மகிமைப்படுவதாக. நம்முடைய ஆண்டவர் நமக்கு சொல்லுகிற ஒரு அற்புதமான ஒரு வாக்கு தத்தம் அல்லது ஒரு உறுதி என்ன அப்படின்னா, உன்னை தொடுகிறவன் அவருடைய கண்மணியை தொடுகிறான் அப்படின்னு. நேயருக்கு பிடித்த ஒரு வசனம். நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்டவர் அப்படின்னா, சோதர் நம்மை அவருடைய கண்மணி போல் பாதுகாக்கிற தேவனாக இருக்கிறார். அவருடைய கண்ணின் அப்போ நம்மளை ஒருத்தர் தொடுவதற்கு அவர் சம்மதிக்க மாட்டார், அனுமதி கொடுக்க மாட்டார். இன்னொரு விதத்தில் சொல்லப்போனால் அவர் நம்மை பாதுகாக்கிறவர், தப்புவிக்கிறவர், விடுவிக்கிறவர். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, உடைய வாழ்க்கையிலே பல போராட்டத்தின் நடுவிலே இந்த அனுதின கன்மலை நிகழ்ச்சியை நீங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கலாம். உடைய வாழ்க்கையில் மிகவும் நெருக்கப்படுகிறேன், இக்கட்டு நெருங்கி என்ன சம்பவிக்குமோ என்பதை நினைத்து மனம் கலங்கி போராடி நீங்கள் திகைத்து கொண்டு இருக்கலாம். என்ன செய்வதுனே தெரியாமல் நீங்கள் இதை கேட்டுக்கிட்டு இருக்கலாம். ஒரு மாற்றம் ஏற்படுமா என் வாழ்க்கையில், அல்லது நான் அழிந்து போவேனா அப்படி நீங்கள் சிந்திக்கலாம். ஆனால் வேதம் தெளிவாக நம்மை ஒருவன் தொடும் பொழுது அவருடைய கண்மணி, அப்போ என்ன அப்படின்னா அவரோடு கூட கர்த்தர் நம்மை வைத்திருக்கிறார், அல்லது நம்மோடு கூட அவர் என்ன செய்ய இருந்து நம்மை பாதுகாக்கிற தேவனாக இருக்கிறார். யாத்திரா புஸ்தகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இஸ்ரவேல் ஜனங்கள் அவ்வளவு உபத்திரப்படுத்தினான். சில காலங்கள் கர்த்தர் அனுமதித்திருந்தார். ஆனால் அந்த காலங்கள் முடிந்த பிறகு பார்த்தீங்க அப்படின்னா பார்வோனுடைய சேனையும் இஸ்ரவேல் ஜனங்களை தொட ஆண்டவர் விடலை, அனுமதிக்கலை. யாத்திரா 14ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்தை நான் வாசிக்கும் போது பார்த்தீங்கன்னா
கிழக்கு வெளுத்து வரும் ஜாமத்தில் கர்த்தர் அக்கினியும் மேகமுமான ஸ்தம்பத்திலிருந்து எகிப்தியரின் சேனையை பார்த்து அவர்கள் சேனையை கலங்கடித்து.
அந்த அக்கினி ஸ்தம்பத்திலிருந்து எதிரியின் சேனையை பார்க்கிறார். என்ன அப்படின்னா வாழ்க்கையில் இப்போ அவர் கடந்து போகிற பாதையில் பார்வோனும் அவருடைய சேனைகளும் தேவனுடைய பிள்ளைகளை அழித்து போட வேண்டும் என்று அவங்களுக்கு பின்னாடியே வராங்க. இப்போ ஆண்டவர் என்ன செய்தார்? டேன் பண்ணி நின்று அவங்கள யாரை பார்க்குறார்? எகிப்தியர் சேனையரை பார்க்கிறார், கலங்கடிக்கிறார். குதிரை உறங்குது, சங்கீதத்தில் வாசிக்கிறோம். கலலைகள் கலண்டு போய் விடுகிறது. அதனால் பார்த்தீங்கன்னா குதிரைகள் உறங்கி விழுந்தது அப்படிலாம் பார்க்குறோம்.
பார்த்தீங்கன்னா ஆண்டவர் என்ன வேலை செய்கிறார் அப்படின்னு சொல்லி, எதுக்கு தமது ஜனங்களை தொடுகிறவன் கண்மணியை தொடுகிறான்னு வாசிக்கிறோம். அப்போ அப்படிப்பட்ட நிலைமை வரக்கூடாது என்பதில் கவனமாக இருந்து தமது ஜனங்களை தப்புவித்து பத்திரமாய் அக்கறை சேர்க்கிறதை பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலும் நம்மை ஒருவன் தொடுவதற்கு ஆண்டவர் அனுமதிப்பில்லை. தொட்டால் என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்முடைய வாழ்க்கையில் அனுபவபூர்வமாக நாம் அறிந்து கொள்ளலாம். ஒன்றும் கவலைப்படாதீங்க. உங்களுக்கு விரோதமாக இருக்கிற பிரச்சனைகளுக்கென்று போராட்டங்களுக்கென்று ஒருபோதும் பயப்பட வேண்டாம். என்னுடைய வாழ்க்கையில் ஏகப்பட்ட சாட்சிகள் இருக்கிறது. நமக்கு விரோதமாக எழும்பினவன், நமக்கு விரோதமாய் பேசினவன், சதித்திட்டம் தீட்டினவெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் பார்க்கலாம். அவங்களாம் இல்லாமல் போனார்கள். நம்முடைய வாழ்க்கையில் கர்த்தர் என்ன செய்திருக்கிறார்? ஸ்தோத்திரம். ஒரு கிராமத்தில் ஊழியம் செய்ய போகும்போது ஒருவன் இவ்விதமாய் சொன்னான், அந்த பாஸ்டர் வந்தாருன்னா என் கால்கிட்ட ஒரே மிதியாக மிதிச்சிருவேன், அவர் பின்னாலே கல்லை கொண்டு எரிஞ்சிருவேன் அப்படின்னா. அது அந்த பையனுடைய மதினியார், நம்ம விசுவாசி, அவங்க என்கிட்ட சொன்னாங்க, இப்படி சொல்லிகிட்டு இருக்கான் பாஸ்டர், ஒன்றுமில்லை கர்த்தர் பார்த்து கொள்வார் அப்படின்னு சொன்னார். நடந்தது என்ன தெரியுமா? இரவோடு இரவாக அவனுடைய நண்பன் போலீஸ் ஸ்டேஷனில் அவனை பற்றி கம்ப்ளைண்ட் பண்ணி நைட்டு 2 மணிக்கெல்லாம் தூக்கிட்டு போய் அவனுடைய அந்த போலீஸ்காரருடைய அந்த கால் ஷூனால் அவன் கரண்ட கால்லேயே மிதிச்சிருக்காங்க. எந்த கால்கிட்ட என்ன மிதிப்பான்னு சொன்னான்னா அந்த தண்டனை அன்று இரவு. பார்த்தீங்களா? தேவன் அதெல்லாம் விட்டு கொடுக்கவே மாட்டார். உங்களுடைய வாழ்க்கையிலும் உங்களுக்கு விரோதம், உங்களை அழிக்க நினைக்கிற ஜனங்களுக்கு ஒன்று உங்களை தப்பி வைத்து தூரம் கொண்டு வந்துடுவார், இல்லையா அவனுக்கு என்ன செய்யணுமோ அதை செய்து நமக்கு நிச்சயமாக நம்மை ஆசீர்வதித்து பாதுகாப்பார். நாம் நல்ல பிதாவே, உன்னை தொடு என் கண்மணியை தொடர்ந்து கொடுத்த வாக்கு தத்தத்திற்காக ஸ்தோத்திரம். இந்த அனுதின கண்மலை நிகழ்ச்சிக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் எத்தனையோ மனிதர்கள் பல சதித்திட்டங்களை இதை அழிக்க நினைத்தாலும் நீர் பாதுகாத்து விடுவித்து வழிநடத்த போகிற அப்படின்னால் இயேசு நிமித்த ஜெபங்கள் நல்ல பிதா, ஆமென். God bless you. நாளை காலை அனுதின கண்மணி சந்திக்க வரைக்கும் தேவ கிருபை நம்மை தாங்கி நடத்துவதாக. ஆமென்.